ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தந்தையின் வழியிலே. ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். ஒன்று சாமுவேல் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒரு பழங்கால கதையில் ஒரு பேராசையுள்ள பணக்கார பண்ணையார் ஒரு வீட்டையும் அதனோடு சேர்ந்த கிணற்றையும் ஓர் ஏழை விவசாயிக்கு விற்றுவிட்டார். மறுநாள் அந்த விவசாயி கிணற்றிலிருந்து தண்ணீரை தன்னுடைய வயலுக்கு பாய்த்தான். அதை கண்ட அந்த பண்ணையார் அவனிடம், அந்த கிணற்றைத்தான் நான் விற்றேன் ஒழிய அதிலுள்ள தண்ணீரை அல்ல என்பதாக மறுப்பு தெரிவித்தார். கவலையுற்ற விவசாயி அரசன் அக்பரின் அவைக்கு சென்று கூறினான். இந்த வினோதமான வழக்கை கேட்ட அரசன் தன்னுடைய புத்திசாலி மந்திரி பீர்பாலிடம் ஆலோசனை கேட்டான். பீர்பால் அந்த பண்ணையாரிடம், உண்மைதான், நீ விற்றுவிட்டது கிணற்றிலுள்ள தண்ணீர் விவசாயிக்கு சொந்தமானது அல்ல, அந்த கிணறு பண்ணையாருக்கு சொந்தமல்ல. எனவே தண்ணீரை கிணற்றில் சேமித்து வைக்க விவசாயிக்கு நீர் வாடகை கொடுக்க வேண்டும் என்று கூறினார். தன்னுடைய தந்திரம் பலிக்காததால் பண்ணையார் அந்த வீட்டையும் கிணற்றையும் குறித்து உரிமையை திரும்ப பெற்றார். சாமுவேல் தன்னுடைய குமாரரை இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளாக ஏற்படுத்தினான். அவர்கள் பேராசையால் இழுக்கப்பட்டனர். அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல், ஒன்று சாமுவேல் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், பொருளாசைக்கு சாய்ந்தனர். சாமுவேலின் நேர்மைக்கு மாறாக அவனுடைய குமாரர் பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். தங்களின் பதவியை தங்களுடைய சொந்த நலனுக்கு பயன்படுத்தினார்கள். இந்த நியாயமற்ற செயல் இஸ்ரவேலின் மூப்பர்களையும் தேவனையும் மனம் வருந்தச் செய்தது. இதன் காரணமாக அநேக ராஜாக்கள் இஸ்ரவேலை அரசாளும்படி வந்தனர் என்பதை பழைய ஏற்பாட்டின் பக்கங்களில் காண்கின்றோம். நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவனுடைய வழியை விட்டு விலகும்போது நற்பண்புகள் மாறி அநியாயம் தலை தூக்குகின்றது. தேவனுடைய வழிகளில் நடக்கும்போது நேர்மையையும் நியாயத்தையும் நம்முடைய வார்த்தைகளிலும் செயலிலும் காண முடியும். இத்தகைய நற்குணங்கள் அவர்களோடு முடிந்து போவதில்லை. அதை பார்க்கும் மற்றவர்களும் பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். கூறியவர் ஜான் பிளேஸ். தற்காலத்தில் நடைபெறுகின்ற என்னென்ன அநீதிகளை நாம் அறிந்திருக்கின்றோம்? அவற்றில் நீதி கிடைக்குமாறு நாம் எவ்வாறு செயல்பட முடியும்? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.